தம்பி கீழே இறங்கு. தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ்.
ஹாய்.
கீழே இறங்குப்பா.
நண்பா.
இன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகும் விஜயின் வசனம். தலைவர் விஜய் அவர்களின் ஈரோடு மாநாட்டில் ஸ்பீக்கர் கம்பத்தில் ஏறிய ரசிகர். அப்போது தலைவர் விஜய் அவர்கள் கொஞ்சம் கூட கோபப்படாமல் மிகவும் பணிவாக கியூட்டாக தம்பி கீழே இறங்குப்பா என்ற இந்த வசனத்திற்கு தற்போது சமூக வலைத்தளங்களில் பல ரசிகர்களும் ரீல்ஸ் செய்து வருகின்றனர். அந்த வகையில் கேரள அரசு பேருந்து கண்டக்டர் ஒருவர் தளபதி விஜய் அவர்கள் ஈரோடு மாநாட்டில் சொன்ன தம்பி கீழே இறங்குப்பா, நீ கீழே இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன் என்ற வசனத்தை அடிப்படையாக கொண்டு அழகான கியூட்டான ரீல் ஒன்றை உருவாக்கி சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார். தளபதி விஜயின் ஈரோடு மாநாட்டில் சொன்ன நகைச்சுவையான வசனம் இப்போது தமிழ்நாட்டையும் தாண்டி கேரளத்திலும் ஒரு புதிய வடிவம் பெற்றுள்ளது. ஒரு அரசு பேருந்து கண்டக்டர் ஒருவர் அந்த வசனத்தை கியூட் ரீலாக மாற்றி சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளார். தற்போது இந்த வீடியோவை கியூட்டான ரீல்ஸ் என பலரும் பாராட்டுகின்றனர். அது தளபதியின் வசனம் எவ்வளவு மக்களின் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது.
தம்பி கீழே இறங்கு. தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ்.
ஹாய்.
கீழே இறங்குப்பா.
நண்பா.
கீழே இறங்குப்பா. கீழே இறங்குப்பா.
ഡ്യൂട്ടിയിലാ KSRTC.
Okay, thank you, thank you. கீழே இறங்குங்க.
ഒരു മുത്തം തരോ? മുത്തം മുത്തം.
நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.